அதனால் நம்ம கடைசி 2 சுற்று மாற்றி சுற்றணும். உங்களுக்கு சொந்த வீடு, உங்கள் வீடு வாடகைக்கு போகணுன்னா ஒரு நாகப்பாம்பு படத்தை நீங்கள் வீட்டில் மாட்டினா போதும், வாடகைக்கு போயிடும். வாங்கிறது இல்லை, விநாயகர் கோயிலில் போய் செய்யணும். தவளும் கண்ணன் படத்துக்கு வெண்ணெய் வச்சு கும்பிடுங்க. மதுமிதா ஃபோட்டோ கடையில் போய் தவளும் கண்ணன் படம் வாங்குங்க. ஒரு வெள்ளி கிண்ணம் இருந்தால் வெள்ளி கிண்ணம், இல்லை ஒரு வெத்தலை ஏதாவது ஒரு கிண்ணத்தில் இவ்வளவு வெண்ணெயை வச்சு தினமும் கும்பிடுங்க. 48 நாள் கும்பிடுங்க. அந்த வெண்ணெயை நீங்களும் உங்கள் கணவரும் சாப்பிடுங்க, பிள்ளை வரம் கிடைக்கும். முதுகு என்ன வலி வலி. ஃபோட்டோ ஆல்பத்திலேருந்து எடுக்கணும். சைட்லேயே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் தொட்டிங்கன்னா வந்துடும். ஏமாத்துறதுக்கு நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு 3 செதறுகாய் போடுங்க. போட்டுட்டு விநாயகரை திங்கக்கிழமை தோறும் 11 சுற்று சுற்றுங்க. உங்கள் கடை வாசலில் ஒரு காளியம்மன் நாக்கு தொங்க போட்டு காளியம்மன் இருக்கால்ல, அந்த படத்தை மாட்டுங்க. செவ்வாயும் வெள்ளியும் காளியம்மன்கிட்ட போய் சொல்லுங்க. காளியம்மன் பாதத்தில் 2 எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்றை காளியம்மனுக்கு கொடுத்துட்டு ஒரு பழத்தை கொண்டாந்து உங்கள் கடையில் வச்சுக்கோங்க. ஏமாத்துறவங்க மண்டையில் அடி வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போவாங்க. அங்கே 10 பங்கு ஏமாறுவாங்க. அப்புறம் ஒழுங்காயிருவாங்க, உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. காளியம்மன் கோயிலுக்கு செவ்வாயும் வெள்ளியும் போங்க. எலுமிச்சம்பழத்தை உங்கள் கல்லா பெட்டியில் போட்டு வச்சுக்கோங்க. சரியா? வீடு வாடகைக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்?
முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் போய் எனக்கு நல்ல ஒரு வீடாக அமைச்சு கொடு ஐயான்னு சொல்லி ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 12 சுற்று சுற்றுங்க, நல்லா கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரம் சொன்ன பேச்சு கேட்க வேண்டும் அம்மா. அருமையான தகவல் சொல்கிறீர்கள், நன்றி. பிளிஸ்ஃபுல் லைஃப் வந்து உங்கள் பையன் கடகராசி கடக லக்னங்கிறீங்க, நல்லா படிப்பான். அங்கே அம்பிகை தான் அதிதேவதை, நல்லா படிப்பான். சொன்ன பேச்சு கேட்கணுமா? விநாயகர் கோயிலுக்கு திங்கக்கிழமை போய் திங்கக்கிழமை தோறும் போங்க, 11 சுற்று சுற்றுங்க. என் பையன் என் பேச்சு கேட்கணும் சாமின்னு சுற்றுங்க. 11 சுற்று சுற்றிட்டு நல்லா படிக்கிறதுக்கு அங்கே குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்கள்ல கோயிலில், ஏழை குழந்தைகள், அவங்களுக்கு ஒரு டஜன் பேனா பென்சிலு எரேசர்லாம் வாங்கிட்டு போய் தானம் கொடுங்க. ஒரு 3 தடவை அப்படி தானம் கொடுங்க, நல்லா படிப்பான் உங்கள் பையன். அதோட சொன்ன பேச்சு கேட்கறதுக்கு விநாயகரை மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லணும், என் பிள்ளை என் சொன்ன பேச்சை கேட்கணும் கேட்கணும் கேட்கணுன்னு 11 சுற்று இப்போ விநாயகரை சுற்றி வாங்க திங்கக்கிழமை தோறும். நீங்கள் சோம்பல் படாமல் செய்யுங்க. கை.